கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். ராக்கேல் யோசேப்பை பெற்ற பின் யாக்கோபு லாபானை நோக்கி, நான் என் ஸ்தலத்திற்கும் என் தேசத்திற்கும் போக என்னை அனுப்பிவிடும் என்று யாக்கோபு லாபானை நோக்கி, தன் மாமனாராகிய லாபானை நோக்கி அவன் கேட்டுக்கொள்வதை இந்த வேதத்திலே பார்க்க முடிகிறது. ராக்கேல் அவன் மிகவும் நேசித்த ஒரு மனைவி. எப்பொழுது அவள் பிள்ளை பெற்றாலோ அந்த பிள்ளையின் பேர் யோசேப்பு என்று அறிந்தவுடனே அவன் சிந்திக்க ஆரம்பிக்கிறதை இந்த வேத பகுதியிலே பார்க்க முடிகிறது. சிலருடைய வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கிறோம், அவர்கள் அப்படியே யானோ தானோ என்று வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுது ஒரு பிள்ளை பிறக்கிறதோ அதற்கு பிறகு தன் நிலைக்கு திரும்புவார்கள். தன்னை உணர்ந்து கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதே போல்தான் யாக்கோப்பும் அதுவரையிலும் அவனுக்கு என்ன நடக்குது என்றே அறிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் நேசித்த ராக்கேலுக்காக தன் மாமனாரத்திலே திருமணம் செய்வதற்காக காத்திருந்தான். ஏமாற்றப்பட்டான். லேயாளை கல்யாணம் பண்ணி கொடுத்தான். அப்போ லேயாளை திருமணம் பண்ணினான். அவனுடைய சகோதரியை திருமணம் பண்ணினது மாத்திரமல்ல, அவள் ராக்கேலுக்காக மீண்டும் 7 வருடம், அப்படி என்றால் 14 வருடங்கள் அவன் அங்கே வேலை செய்கிறான் தன்னுடைய மாமனார் இடத்துல. அப்போ 14 வருடங்களும் 7 7 14 வருடங்களும் ஒரு அடிமை போல் அவன் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டான்.
அவனுடைய சம்பளம் மாற்றப்படுகிறது. ஆயினும் அவன் அதை பொருட்படுத்தவில்லை. அவன் அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான், பிள்ளையும் பெற்று கொண்டு இருக்கிறான், யாதொரு சிந்தை இல்லாமல் இருக்கிறான். ஆனால் லாபானோ ஆசீர்வாதத்தினால் பெருகி கொண்டே இருக்கிறான். ஒன்றே ஒன்றுதான், யாக்கோபு வருவதற்கு முன்பாக லாபானுக்கு இருந்தது குறுகிய வட்டம், சிறிய ஆசீர்வாதத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். எப்பொழுது யாக்கோபு அவனிடத்திலே வந்தானோ அதிலிருந்து தேவன் லாபானை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தான். அவன் ஆசீர்வாதம் பெருகி கொண்டே போயிற்று. ஆனால் இதை குறித்து யாக்கோபு எண்ணவே இல்லை. அவன் அந்த 14 வருடங்கள் குறிக்கப்பட்ட அந்த நாள் முழுவதும் அவரிடத்திலே வேலை செய்து கொண்டே இருக்கிறான். ஆனால் அவன் நேசித்த மனைவியாகிய ராகேல் யோசேப்பை பெற்ற உடனே தான் அவன் யோசிக்க ஆரம்பித்து தன் மாமனாராகிய லாபானிடத்திலே சொல்லுகிறான், நான் என்னுடைய சொந்த என் ஸ்தலத்துக்கும் என் தேசத்திற்கும் திரும்பும்படி என்னை அனுப்பிவிடும் என்று கேட்கிறதை பார்க்கிறோம். அதுவரையிலும் அவன் அதை குறித்து கவலைப்படவில்லை. இப்பொழுது யோசிக்க ஆரம்பித்து விட்டான். எவ்வளவு காலம் இவரோடு கூட இருப்பது, நான் எப்பொழுது என்னுடைய குடும்பத்திற்காக சம்பாதிப்பது, அதனால் நான் குடிக்கப்பட்ட அந்த 14 வருடங்களும் நான் உமக்கு ஊழியம் செய்து விட்டேன், உம்மிடத்தில் வேலை செய்து விட்டேன். இப்பொழுது என் மனைவி 2 பேரையும் என்னுடைய எல்லா பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு என் ஸ்தலத்திற்கும் என் தேசத்திற்கும் அனுப்பிவிடும் என்று கேட்கும் பொழுது லாபான் விடுவதற்கு அவன் எண்ணவில்லை. விடுவதற்கான ஒரு எண்ணங்கள் அவனுக்குள் இல்லை. காரணம், யாக்கோபு வந்த பிறகுதான் அவனுக்கு ஆசீர்வாதத்தினுடைய பெருக்கத்தை கண்டறிந்தான். அதனால் யாக்கோபு தன்னோடு கூட வைத்து கொள்வதற்காகவே அவனை வசைப்பாடுகிறதை நாம் இந்த வேதத்தில் பார்க்க முடிகிறது. இங்கேயும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேகர் சில அடிமைகள் அடிமைத்தனத்தில் அகப்பட்டு கொண்டிருப்போம். சில சிந்தனை இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருப்போம். குடும்பத்தில் அடுத்தது என்ன நடக்கும் என்று உணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் சில பிள்ளைகள் பிறக்கும் பொழுது கர்த்தர் அந்த பிள்ளையின் வாயிலாக நம்முடைய வழிகளை மாற்றுவார், நம்மளுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். காரணம், யோசேப்பின் மூலமாக தான் கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை வைத்திருந்தார் இல்லையா? ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு. அப்போ அந்த யோசேப்பு பிறந்த உடனேயே தகப்பனாகிய யாக்கோபினுடைய சூழ்நிலையை மாறும்படியான ஒரு எண்ணங்களை யாக்கோபுக்கு உண்டாயிற்று என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில் பிள்ளை என்பது ஒரு ஆசீர்வாதம். அந்த பிள்ளையை குறித்து தேவன் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வது மிக மிக பெரிய ஆசீர்வாதம். அப்போ குழந்தை பிறந்த உடனே ஒருவனுடைய சூழ்நிலை மாறுகிறது என்றால் அந்த குழந்தையை குறித்து பெரிய ஒரு தரிசனத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்னும் அந்த தகப்பனாரோ அந்த தாயோ உணர்வில்லாமல் ஒரு காரியத்தில் அகப்பட்டு அவர்கள் அதை என்ன வாழ்க்கை வாழ்கிறோம் என்று புரியாமலே இதே போல மாமனார் வீட்டிலேயே இருந்து கொண்டிருக்கலாம். சிலர் தனித்திருந்தாலும் சிந்தையற்று வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தன் நிலை என்ன, இனி எப்படி வாழ வேண்டும், எதை சேர்க்க வேண்டும், எப்படி வாழ்க்கையில் எந்த காரியத்தை குறித்து நாம் நாடி வாழ வேண்டும் என்பதெல்லாம் அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் உண்டு. ஆனால் எப்பொழுது அந்த பொறுப்பானது வரும் என்று பார்த்தோமானால் சில பிள்ளைகளுடைய பிறப்பின் நிமித்தமாய் அந்த பொறுப்பை கர்த்தர் வெளிப்படுத்துவார், மாற்றுவார், வாழ்க்கையை மாற்றுவார். நீ இருக்கிற இடத்தை விட்டு அகன்று போக ஒரு சூழ்நிலை வரும். அப்போ எங்கே போக வேண்டும் என்று தேவன் தீர்மானித்தாரோ அந்த இடங்களில் இருக்கிற தடைகளை நீக்கி வழிகளை உண்டு பண்ணுவார். அப்போ அந்த நேரத்தில் நாம் அதை தேவனுடைய சமூகத்தில் இருந்து விசாரித்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் நடந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் உண்டாயிருக்கும். யோசேப்பு பிறப்பதற்கு முன்பாக அவன் எப்படி இருந்தான், யோசேப்பு பிறந்த பிறகு யாக்கோபு சில காரியங்களை குறித்து சிந்தித்தான், அது நிமித்தம் கர்த்தர் வழி நடத்த ஆரம்பித்தார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ யோசேப்பை பெற்ற பிறகு பல காரியங்கள் மாறினது. பிற்பாடு யோசேப்பின் நிமித்தமாய் அவருடைய சகோதரர்கள் வேதனை அடைந்தார்கள், அவர்கள் அவனை கொல்ல வகை தேடினார்கள். இப்படி ஒரு தேவன் ஒரு குழந்தை குறித்து ஒரு ஆசீர்வாதம் வைத்திருந்தால் சொந்த ஜனங்களே அவர்களுக்கு அவதூறுவாய் எழும்புவார்கள். போராட்டங்கள் வரும், பாடுகள் வரும், நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும், கண்ணீர் கஷ்டங்கள் வரும். ஆனாலும் அந்த பிள்ளையை குறித்து தேவன் என்ன தரிசனம் வைத்திருக்கிறாரோ அந்த தரிசனம் நிறைவேறும் காலம் வரைக்கும் கர்த்தர் அவர்களோடு கூட இருப்பார். எப்படி யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் காரியசித்தி உள்ளவனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அந்த பாடுகள் வித்தியாசமாக இருந்திருக்கலாம். பாருங்க, யோசேப்பினுடைய வாழ்க்கையில் சொந்த சகோதரர்கள் கொலை செய்ய வகை தேடுகிறார்கள், பிற்பாடு குழியிலே போடுகிறார்கள், மூன்றாவது அவனை எடுத்து விற்று போடுகிறார்கள். இப்படி துணிகரமாய் சகோதரர்களே எழும்பி அவனுக்கு விரோதமாய் எழும்பினதை நாம் பார்க்கிறோம். அப்போ தேவன் கொடுத்த அந்த வரம், அந்த சொப்பனத்தை விவரித்து சொல்லுகிற அந்த வரம் வெளிப்பட்ட உடனே அவன் சொன்ன மாத்திரமே சகலரும் அவனுடைய சகோதரர்கள் எல்லோருமே பொறாமை கொண்டு அவனுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். விற்று போட்ட இடத்துல எகிப்துக்கு வந்த பிறகு கூட அவன் உண்மை உள்ளவனாய் அவன் கர்த்தருக்கு முன்பாக நீதியின் பாதையிலே ஓடினதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அந்த பய பக்தியில தான் அவன் ஓடுகிறான். பாவத்தை விட்டு உதறி கொண்டு ஓடினதை நாம் பார்க்கிறோம். ஆயினும் செய்யாத அந்த குற்றத்திற்கு அவன் பலியாக அவனை கொண்டு சிறையிலே போட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இப்படி பல காரியங்கள் எதிருமாய் வேதனைக்குரிய சூழ்நிலையாய் காலங்கள் மாறி மாறி வரலாம். ஆனால் கர்த்தர் ஒரு காலம் வைத்திருந்தார். 30 வயதிலே அவன் எகிப்து தேசத்திற்கே அதிபதியாய் அவன் மாற்ற வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாய் இருந்தது. ஒருவேளை அவன் இந்த பாவத்துக்கு இணைந்திருந்தால் போற்றிபா வீட்டிலே வீட்டு விசாரிப்புக்காரனாக இருந்திருப்பான். அந்த போற்றிபாருடைய மனைவியோடு அவன் இசைந்திருந்தால் அந்த வீட்டு விசாரிப்புக்காரனாகவே இருந்து தேவன் அவனுக்கு வைத்திருந்த தரிசனம் நிறைவேறாமலே முடிந்து போயிருக்கும். ஆனால் அவன் கர்த்தருக்கு பயந்திருந்தான், விலகி ஓடினான். கர்த்தருடைய சித்தத்தின்படி நேரம் வந்தது, எகிப்து தேசத்திற்கு அதிபதியாய் மாறினான். அப்போ அவன் அந்த அதிகாரியாய் மாறுவதற்கு காரணம் என்ன என்று பார்த்தோமானால், அவன் பிறப்பதற்கு முன்பாக இருந்த ஆசீர்வாதம் வேறு, அவன் பிறந்த உடனே யாக்கோபினுடைய சூழ்நிலை மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதற்கு காரணம் என்னவென்றால், கர்த்தர் அவனை குறித்து பெரிய ஒரு தரிசனம் வைத்திருக்கிறார். அது அந்த நேரம் வரும் பொழுது முற்றிலுமாய் நிறைவேற்றப்பட்டது. அந்த மகனாலேயே யாக்கோப்பும் அவன் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்பதை வேதத்திலே பார்க்க முடியும். விற்று போட்டவரால், தன் சகோதரரால் விற்கப்பட்டவர் யோசேப். ஆனால் அதே யோசேப்பின் நிமித்தமாய் அவருடைய சகோதரர்கள் எல்லோரும் வாழும்படியாய், அவர்கள் குடும்பம் வாழும்படியாய் கர்த்தர் சூழ்நிலையை மாற்றி போட்டார். கர்த்தர் யாக்கோபு சொன்னது போல யாக்கோபினுடைய கண்களை யோசேப்பு தான் அடைப்பான் என்று சொன்னது போல அந்த வார்த்தைகள் அங்கே நிறைவேறினது. யோசேப்பின் நிமித்தமாய் யாக்கோப்பும் அவன் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார்கள் எகிப்தில். அதுதான் அடையாளம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கை மாறாமல் உணராமல் தன் வழியிலே கால் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தோமானால் ஒரு சில பிள்ளைகளுடைய பிறப்பு நிமித்தமாய் வாழ்க்கையிலே தெளிவு உண்டாகும், ஒரு மாற்றம் உண்டாகும். அது தேவ சித்தத்தை நிறைவேற்ற வந்த பிள்ளையாக இருக்கும். ஒருவேளை அந்த பிள்ளையாண்டர் உங்கள் பிள்ளையாக கூட இருக்கலாம். இதுவரையிலும் நீங்கள் உங்களுடைய வாழ்விலே ஒரு மாற்றம் இல்லாமல் ஏதோ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளை பிறக்கப்படும் பொழுது வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் தருவார். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். மேன்மையை காணும்படி செய்வார். உங்கள் மேன்மை பெருகும்படி செய்வார். இப்படியாக தேவனுடைய தரிசனங்கள் நிறைவேற்றப்படும். எனவே ராக்கேல் பிள்ளை பெற்ற உடனே அவள் யோசேப்பு என்று பெயரிட்டாள். அதற்கு பிறகுதான் யாக்கோபு லாபானிடத்திலே பேச ஆரம்பிக்கிறார். எனவே நாம் எங்கே போக வேண்டுமோ அதை கர்த்தர் நமக்கு காண்பிக்கும் காலம் வரும். அதற்கான அடையாளத்தோடு நம்மை திருப்புவார். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். தேவன் நாம் இருக்கிற இடத்துல நம் நிமித்தமான ஆசீர்வாதங்களை பெருக பண்ணுவார். அது நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதை உணரும்படி செய்வாராக. தொடர்ந்து ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, அப்பா, யோசேப்பை பெற்ற உடனே யாக்கோபு தன் ஸ்தானத்துக்கும் தன் தேசத்திற்கும் அனுப்பும்படி வேண்டிக் கொண்டது போல எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் இருக்கிற இடத்துல அவர்களையும் ஆசீர்வதித்து நாங்கள் போகிற இடத்துல எங்களையும் ஆசீர்வதிக்கும்படியாய், ஒருவேளை வழி அறியாமல் எங்கே போவதென்று புரியாமல் நாங்கள் இருந்தோமானால் எங்களுடைய வாழ்வு மாறும்படியாய், எப்படி யோசேப்பு பிறந்த உடனே யாக்கோபு சிந்திக்கும்படியான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் ஏற்படுத்தினது போல, ஒருவேளை இதுவரையிலும் எங்களுடைய வாழ்விலே எதுவும் சிந்திக்காமல் இருந்தோமானால் எங்கள் நடுவிலே தேவனுடைய அன்பு வெளிப்படும்படி, தேவ ஆசீர்வாதம் வெளிப்படும்படி, தேவன் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து வழி நடத்தும்படியாக பிள்ளைகள் பிறக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. யார் யாரெல்லாம் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படும்படி கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பேராக. எங்கள் சிறையிருப்புகளை திருப்பி மீண்டும் தேவன் சித்தத்தின்படி எங்களை வழிநடத்த முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களுக்காய் வழக்காடுவீராக, வழியை ஆயத்தப்படுத்துவீராக. உம் திட்டம் பரிபூர்ணமாய் எங்கள் வாழ்வில் நிறைவேற்றப்படட்டும் என்று இந்த வேளையில் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வேண்டுதல் எல்லாம் கேட்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். தொலைபேசி எண்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய விண்ணப்பத்தை தெரிவித்து ஜெபித்துக் கொள்ளலாம். உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக.